ஓம் எனும் தாரக ஒன்பொருள் சிவனுக்கு ஆம் என மொழிந்தே அருள் குரு ஆனோம். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் முக்கியமான அகவல். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானோட சிறப்புமிக்க இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரோட சிறப்புகளையும் அந்த குரு ஸ்தலமான திருச்செந்தூரை பற்றி மகிமைகளையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தாலே வெற்றி நிச்சயம், நம்மளோட தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மைங்க. முருகப்பெருமானோட இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் திருத்தலம் வந்து கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோயிலுங்க. இந்த கடல் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது அப்படின்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வென்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலம் இந்த திருச்செந்தூர். நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் அந்த முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் இந்த உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்காங்கங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவோட அருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் எல்லாம் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கும் இந்த திருச்செந்தூர் சென்று நம்ம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது அங்கு செய்யப்படும் சில பரிகாரங்கள் மூலமாகவும் நம்ம அனைத்து காரியங்களிலும் வெற்றி அடையலாம். குரு பகவானுக்காக முக்கியமான பரிகார தலமாகவும் இந்த திருச்செந்தூர் விளங்குதுங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த திருச்செந்தூரில் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா எந்திர ரூபமாகவும் காயத்ரி மந்திர ரூபமா ரூபமாகவும் வசிப்பதாக கூறப்படுகிறது. இங்குள்ள முருகன் ஞான குருவாக அருள் புரிகிறாராங்க. மேலும் வந்து அவர் அசுரர்களை வெல்ல குரு பகவானோட ஆலோசனையை பெற்றதால் இத்தலம் குரு ஸ்தலமாக விளங்குகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி, குரு தோஷம், புத்திர பாக்கியம், தனம், வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு பரிகாரம் செய்ய ஏற்ற ஸ்தலம் இந்த திருச்செந்தூர். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில் திருச்செந்தூர் வந்து நீங்கள் இந்த முருகப்பெருமானோட வ முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் அத்தனை வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மொத நாளே வந்து புதன்கிழமை இரவே வந்து தங்கி வியாழக்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இங்கே வந்து தங்கி கந்த சஷ்டி விரதம் இருப்பவங்களுக்கு சீக்கிரமே திருமண தடைகள்லாம் நீங்கி திருமண வைபவம் கூடிய விரைவில் நடைபெறும். அதே மாதிரி குழந்தை பேருக்காக காத்து கிடப்பவர்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும். அவங்க வேலைக்காக மெனக்கட்டுட்டு இருந்தாங்கனாக்கா வேலை வாய்ப்பு விரைவில் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மாப்பிள்ளை சாமியை வணங்குபவர்களுக்கு மணக்கோல பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சுப்பிரமணிய சாமி, சண்முகர் அப்படின்னு ரெண்டு மூலவர்கள் இருக்காங்க. இங்கே மட்டும்தாங்க ரெண்டு மூலவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் அப்படிங்கிறவங்க தான் காவல் தெய்வமாக இருக்காங்க. ரெண்டு மூலவரில் பார்த்தீங்கன்னாக்கா சுப்பிரமணிய சாமி வந்து கிழக்கு பார்த்தோம், சண்முகர் வந்து தெற்கு பார்த்தோம் அருள்பாலிக்கிறாருங்க. இந்த திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னாக்கா வீரபாகு தேவர் தான் வந்து காவல் தெய்வமாக இருக்கார். அதனாலேயே இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா வீரபாகு பட்டினம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இங்கே இந்த திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னாக்கா தினமும் வீரபாகு தேவருக்கு பூஜை நடத்தின பிறகு தான் மூலவருக்கு பூஜை நடத்தப்படும். அதே போல் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருச்செந்தூர் கோயில் மூலவரோட முன் உள்ள இடம் வந்து மணி அடி அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கு நின்று நம்ம சுப்பிரமணியரை தரிசிப்பது சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. ரொம்ப முக்கியமாக சிறப்பான வழிபாடு அந்த இடத்துல நின்று நம்ம சுப்பிரமணியரை வழிபடுறது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே முக்கியமாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாழி கிணறு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இருபத்தி நாலு அடி ஆழத்தில் இருக்குங்க. கடலில் நீராடிட்டு வந்து கண்டிப்பாக இந்த நாழி கிணறு தண்ணியை தெளிச்சுக்கலாம், இல்லை நம்ம இதுலேயும் நீராடலாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த மிக முக்கியமான ஸ்தலம் இந்த திருச்செந்தூர் தாங்க. இங்கு கந்தசஷ்டி திருவிழாவின் போது முக்கிய நிகழ்வான இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும். இங்கு முருகப்பெருமான் தனது வேலால் சூரபத்மனை அழித்து அதன் பின் அவனது வடிவான மயில் மற்றும் சேவலை வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். தேவர்கள் எல்லாரையும் துன்புறுத்திய சூரபத்மன் வந்து முருகப்பெருமானால் வீழ்த்தப்பட்ட ஸ்தலம் இந்த திருச்செந்தூர். அதே போல் அன்னை பார்வதி தேவி வழங்கிய வேலால் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்தார். சூரபத்மன் ஒரு மாமரமாக உருமாறிய போது முருகப்பெருமான் தனது வேலால் அதை இரண்டாக பிளந்தார். அந்த ஒரு பகுதி தாங்க மயிலாகவும் மற்றொரு ஒரு பகுதி சேவலாகவும் மாறி மயில் வந்து வாகனமாகவும் சேவல் வந்து கொடியாகவும் மாறியதாங்க. எவ்வளவு முக்கியமான கதைகள் இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, தெரியாதவங்க கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபடுறதுக்கு மாயன் அவரை வழிபடுறதுக்கு தான் இந்த கோவிலை அமைத்தாராங்க. சூரபத்மனை அழித்ததுனால தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் சூரபத்மனை வதம் செய்ததால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்க முருகப்பெருமானே என்ன செஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இரண்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபடுறா வழிபட்டாராங்க. இந்த திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான இன்னொரு பேரும் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயந்திபுரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தலத்தில் தான் அசுரனை அழித்து வெற்றி கொண்டதால் வெற்றி அப்படிங்கிறது ஜெயம் அப்படிங்கிற ஒரு பொருளில் அமையும். அதனால் ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலவனுக்கு வந்து ஜெயந்திநாதர்னு அழைச்சாங்களாம். அதே போல் அந்த ஊருக்கு வந்து ஜெயந்திபுரம் அப்படின்னு வச்சு அழைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள முக்கியமான சிறப்பு வாய்ந்த நாழி கிணறு பார்த்திங்கனாக்கா மிகவும் முக்கியமான புனிதமான சிறப்பு வாய்ந்த நீரூற்று. ஏன்னு கேட்டிங்கன்னா இது முருகப்பெருமானோட வேலால் உருவாக்கப்பட்டதுங்க. இந்த நாழி கிணறுல நம்ம நீ நீராடுறதுனால நம்மளோட தோஷங்கள்லாம் விலகும், நம்மளோட கெட்டதெல்லாம் விலகி நமக்கு நல்லதே நடக்கும், நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும், நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரபத்மனையும் அவனோட சகோதரர்களையும் போரிட்டு வீழ்த்திய பிறகு நம்முடைய வீரர்களுக்கு தாகம் எடுக்கவே முருகப்பெருமான் தன்னோட வேலால் உருவாக்குனது தாங்க அந்த நாழிக்கிணறு. இது வந்து எப்போவுமே வத்தாத ஒரு ஜீவ ஊற்று அப்படின்னு சொல்லலாங்க. எப்போவுமே இதை தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம மேலே தெளிச்சிட்டு வர்றதுனால நமக்கு அத்தனை புண்ணியங்கள் வந்து சேருங்க. நம்ம பாவங்கள்லாம் விலகும், அதுவும் தெரியாமல் செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு நம்பலாம். இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு முக்கியமான தீர்த்தங்கள் இருக்காங்க. முக்கியமான தீர்த்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முகாம்பர தீர்த்தம், தெய்வான தீர்த்தம், வள்ளி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சித்த தீர்த்தம், திக்கு பாலகர் தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், பைரவ தீர்த்தம், துர்க்கை தீர்த்தம், ஞான தீர்த்தம், சத்திய தீர்த்தம், தர்ம தீர்த்தம், முனிவர் தீர்த்தம், தேவர் தீர்த்தம், பாவநாச தீர்த்தம், கந்த புஷ்கரணி தீர்த்தம், கங்கா தீர்த்தம், சேது தீர்த்தம், கந்த மாதன தீர்த்தம், மாதுரு தீர்த்தம், தென்புலத்தார் தீர்த்தம் அப்படின்னு இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இந்த நாழிக்கிணறு சுற்றி இருக்குதாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் தரிசிக்க போகும்பொழுது மஞ்சள் வஸ்திரம் அவசியம் வாங்கிட்டு போங்க. ஏன்னா குரு பரிகார ஸ்தலம் இது. அதனால் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறத்துக்கு நீங்கள் மஞ்சள் வஸ்திரத்தை வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி நெய் தீபம் போடுறது மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இந்த திருச்செந்தூரில். அதனால் கண்டிப்பாக நெய் தீபம் போடுங்க. ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா பரவாயில்லங்க, போகாதவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அமையும். உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கையில் நல்ல ஒரு வளமான வாழ்வு கிடைக்கும். கேட்டதை கேட்டது போல் கொடுப்பவர் இந்த முருகப்பெருமான். அதனால் நம்பிக்கையோடு ஒரு முறை உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உங்களோட முக்கியமான நியாயமான கோரிக்கைகளை முருகப்பெருமான்கிட்ட வைங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதை விரைவில் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.